வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்வியல் புரிதலுக்காக நல்ல நல்ல பதிவுகளை எப்போதும் எனக்கு அனுப்பும் ஐயா திருவண்ணாமலை முத்துகிருஷ்ணன் அவர்கள் சமீபத்தில் எனக்கு அனுப்பிய ஒரு பதிவு. ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக நச்சுன்னு சொல்கிறது அவங்க பாணி, அப்படி அனுப்பியிருந்தாங்க. அது உங்களுக்கு. வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும்போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். விதண்டாவாதிகளின் சபையில் விவாதம் பண்ணாதீர்கள். விறகு கடைக்காரர் கண்ணுக்கு வீணை கூட கிலோ கணக்கில்தான் தெரியும். உங்களுக்கு பின்னால் இருப்பதும் உங்களுக்கு முன்னால் இருப்பதும் உங்களுக்கு உள் இருப்பதை காட்டிலும் சிறிய விஷயங்களே. பிறர் பாராட்டவில்லை என்பதற்காக உங்களது நல்ல குணங்களை கைவிடாதீர்கள் என்ன ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. இதில் கடைசியாக சொன்ன நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு பின்னால் இருப்பதும் உங்களுக்கு முன்னால் இருப்பதும் இது ரெண்டுமே உங்களுக்குள் இருப்பதை காட்டிலும் சிறிய விஷயங்களே. அப்போ உங்களுக்குள் அவ்வளோ இது ஆற்றலும் திறமைகளும் ஒளிந்து கிடக்கிறது. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பிறர் பாராட்டவில்லை என்பதற்காக நமது நல்ல குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் நமது பாதையில் தொடர்ந்து பயணிப்போம். வாழ்க வளமுடன்.